அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசு போக்குவரத்து கழகத்திலிருந்து டிரைவர் கண்டக்டருக்கு உண்டான ரெக்ரூட்மெண்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதற்கான அஃபீஷியல் ஜிஓவுமே பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாருமே ஜிஓ செக் பண்ணியிருப்பீங்க. நோட்டிஃபிகேஷன் கூடிய சீக்கிரத்திலே ரிலீஸ் ஆக போகுது. அதன் பற்றின அப்டேட் நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்கமிங் வீடியோஸில் வந்து கொடுக்குறேன். ஸோ இப்போ நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு டவுட் என்ன அப்படின்னா, driver conductor ரெக்ரூட்மெண்ட்க்கு ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்களா ப்ரோ? ஸோ அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறது, ஸோ அது என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்ற டவுட்ஸ் வந்து கேட்குறீங்க. என்னுடைய சர்டிஃபிகேட் ஆல்ரெடி எக்ஸ்பிரி ஆயிருச்சு ப்ரோ, நான் இப்போ அந்த எக்ஸ்பிரி ஆனதை வச்சு என்னால் அப்ளை பண்ண முடியுமா, இல்லை புது சர்டிஃபிகேட் எடுக்கணுமான்றதையுமே நிறையா கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணுறதுக்கான வீடியோ தான் இது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ இந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்காக கொடுக்குற சர்டிஃபிகேட். ஸோ எதுக்காக டிரைவர் கண்டக்டர் கிட்ட ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் கேட்குறாங்களே அப்படின்ற ஒரு டவுட்ஸ் வந்து எல்லாருக்குமே கண்டிப்பாக இருக்கும்.
ஸோ பேசஞ்சர்ஸ்
பேசஞ்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கப்போ ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி ஸோ அப்படின்னா பக்கத்தில் ஹாஸ்பிட்டல் இல்லை அப்படின்னா ஸோ அவங்க வந்து ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் வந்து பண்ணணும். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் வந்து உள்ளே வந்து யாருக்கும் தெரியல அப்படின்னா ஸோ டிரைவர் கண்டக்டருக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா ஸோ அவங்க வந்து அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் வந்து பண்ணிடுவாங்க. ஸோ அதனால ஃபர்ஸ்ட் எய்ட் கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட்டாக வந்து கேட்பாங்க. ஸோ இது வந்து மேக்ஸிமம் ஒரு ஒன் வீக் மட்டும் தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு ஒன் வீக் மட்டும் போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு எக்ஸாமினேஷன் மட்டும் வைப்பாங்க. ஸோ அது முடிஞ்சிருச்சு அப்படின்னா ஸோ உங்களுக்கு கரெக்டாக ஒரு ஒன் மந்த்துக்குள்ளே அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் வந்து வந்துடும். ஸோ அந்த ஃபர்ஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் எப்படி இருக்கும் அப்படின்றத வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் மேலே வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் நம்பர் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ சைடில் சீரியல் நம்பர் அண்ட் நீங்கள் எந்த இன்ஸ்டிடியூஷனில் முடிச்சிங்க அப்படின்றதற்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் அதோட சேர்மேன், அதுக்கப்புறம் பிரசிடென்ட், ஸோ செக்ரட்டரி, ஸோ அவங்களோட நேம்லாம் வந்து கொடுத்துருப்பாங்க. நான் அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் வந்து இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் this is to certify that அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய நேம் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் கீழே வந்து உங்களுடைய ஃபாதர் நேம், ஸோ அதுக்கப்புறம் இந்த சர்டிஃபிகேட் எதுக்காக ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்ற டீட்டெயில் வந்து இருக்கும். அதில் எக்ஸாமினேஷன் டேட் வந்து எப்போ அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் எந்த சப்ஜெக்ட் அப்படின்றதுல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. எந்த சென்டரில் முடிச்சிங்க, ஸோ எக்ஸாமினேஷன் வந்து எப்போ நடந்துச்சு அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷன்ஸுமே வந்து இதில் வந்து தெளிவாகவே கொடுத்துருப்பாங்க. ஸோ கோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன் வீக் மட்டும் தான் இருக்கும். ஸோ அந்த ஒன் வீக் முடிச்சதுக்கப்புறம் ஜஸ்ட் ஒரு சின்ன எக்ஸாமினேஷன் மட்டும் இருக்கும். அந்த எக்ஸாமினேஷனை முடிச்சிட்டிங்க அப்படின்னா ஸோ இந்த சர்டிஃபிகேட் வந்து உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ கரெக்டாக ஒன் மந்த்தில் இந்த சர்டிஃபிகேட் வந்துடும். கீழே வந்து சிக்னேச்சர் ஆஃப் the candidate, so உங்களுடைய சிக்னேச்சர், அதுக்கப்புறம் எக்ஸாமினரோட சிக்னேச்சர், ஸோ அதுக்கப்புறம் செக்ரட்டரி ஜெனரலோட சிக்னேச்சர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் கீழே பிளேஸ், டேட் எல்லாமே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் எந்த இன்ஸ்டிடியூஷனில் முடிச்சிங்களோ அந்த இன்ஸ்டிடியூஷனோட சீல் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து போட்டிருப்பாங்க. ஸோ இவ்வளோ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட்டோட ப்ரொசீஜர். ஸோ ரொம்ப பெரிய ப்ரொசீஜர்லாம் கிடையாது. ஸோ ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் வந்து வாங்கிடலாம். ஸோ இந்த சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பிரி வந்து த்ரீ இயர்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க.
ஸோ நம்ம எக்ஸ்பிரியான சர்டிஃபிகேட்டை கூட அப்ளை பண்ணுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகி அப்ளை ஓப்பன் ஆயிருச்சு அப்படின்னா ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப எக்ஸ்பிரியான சர்டிஃபிகேட் உங்ககிட்ட இருக்குது, என்கிட்ட இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் எக்ஸ்பிரியான சர்டிஃபிகேட் வச்சு கூட அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் செலக்ட் ஆகி நீங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போகிறீங்க அப்படின்னா அப்போது கரண்ட்டான சர்டிஃபிகேட் நீங்கள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ நீங்கள் எக்ஸ்பிரியான சர்டிஃபிகேட் எடுத்துகிட்டு போக முடியாது. அந்த டயத்தில் கண்டிப்பாக நீங்கள் கரண்ட்டில் இருக்கக்கூடிய சர்டிஃபிகேட் தான் எடுத்துகிட்டு போகணும். அதனால் அந்த டயத்தில் நீங்கள் போய்ட்டு திரும்பவும் கோர்ஸ் அட்டன் பண்ணி அந்த சர்டிஃபிகேட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இன்னும் சர்டிஃபிகேட் எடுக்காதவங்க, ஸோ சர்டிஃபிகேட் எப்படி எடுக்கணும்னு தெரியாதவங்களுக்கு நான் சின்ன ஒரு அப்டேட் கொடுத்துட்றேன்.
ஸோ நீங்கள் ஏதோ ஒரு இன்ஸ்டிடியூஷனில் போயிட்டு ஃபஸ்ட் எய்டு கோர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணி சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுட்டு வந்துடாதீங்க. ஏன்னா அந்த சர்டிஃபிகேட் வேலிடிட்டிக்கு அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. உங்களுடைய சர்டிஃபிகேட் வேல்யூ ஆகணும் அப்படின்னா கவர்மெண்ட் அப்ரூவ்ட் ஆயிருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷனில் சர்டிஃபிகேட் எடுத்துக்கோங்க. அங்கே எடுக்கக்கூடிய சர்டிஃபிகேட்டுக்கு மட்டும்தான் இங்கே அக்செப்ட் பண்ணிப்பாங்க. மற்றபடி சும்மா ஒரு சில பேர் பேருக்கு இன்ஸ்டிடியூஷன் சொல்லி வச்சுட்டு சும்மா உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி இன்ஸ்டிடியூஷனில் ஃபஸ்ட் எய்டு கோர்ஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போய் ஜாயின் பண்ணி வேஸ்ட் பண்ணிடாதீங்க. ஸோ நான் அகைன் சொல்லக்கூடியது அது மட்டும்தான். ப்ராப்பராக கரெக்டாக போயிட்டு ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் இன்னொரு ஒரு முக்கியமான அப்டேட். ஸோ நீங்கள் T N S T C driver conductor ரெக்ரூட்மெண்ட்க்கு prepare பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனல்லிருந்தே உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ், மாடல் கொஸ்டின்ஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஸ்டடி மெட்டீரியல்ஸை பொறுத்தளவு part A, part B, part C மூணுக்குமே தனித்தனியாக சிலபஸ் வைஸ் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணிடுவோம். ஃபுல்லுமே உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கொடுத்துருவோம். இது கூடயே டென் மாடல் கொஸ்டின்ஸும் கொடுத்துருவோம். வித் ஆன்சர் கீயுமே அதுக்கு இருக்கும். ஸோ நம்ம தரது மட்டும் படித்தாலே போதும், எக்ஸ்ட்ரா நீங்கள் எதுவுமே படிக்கணும்னு தேவையில்ல. மாடல் கொஸ்டின் பார்க்குறப்போ அப்படியே உங்களுக்கு எக்ஸாம் கொஸ்டினை பார்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ நீங்கள் நம்பி நம்மளுடைய பேட்சில் ஜாயின் பண்ணலாம், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்ம ப்ரொவைட் பண்ணக்கூடியது ஐநூற்றி நாற்பத்தொன்பது ரூபாய் மட்டும்தான். இந்த மாடல் கொஸ்டின், ஸ்டடி மெட்டீரியல்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்து வெறும் ஐநூற்றி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் பை பண்ண இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் டேரெக்டாக டிஸ்கிரிப்ஷனில் Payment பண்ணுறதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதில் போயிட்டு Payment பண்ணிவிட்டு Payment பண்ணதற்கு உண்டான Screenshot எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிட்டு உங்களுடைய நேம், டிஸ்ட்ரிக் அனுப்பிச்சி விடுங்க. பேட்சில் நானே உங்களை ஆட் பண்ணி விட்டுருவோம். வாட்ஸ்அப் குரூப்பில் தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுவோம். ஸோ ஜாயின் பண்ணோம் அப்படின்னா டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, இமீடியட்டாக ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் சப்போர்ட்க்கு நாங்கள் இருக்கோம். உங்களை கிளியர் பண்ண வைக்க வேண்டியது எங்களுடைய பொறுப்பு. நம்பி ஜாயின் பண்ணலாம். Thank you for வாட்சிங் this video. நீங்களும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. பை.